அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதில் ஊர் மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கும் சகோதரர் ழகரம் டிவி சிகரம் தர வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை தொடர்ந்து உத்வேகப்படுத்தவும் அவர் முயற்சியை மேற்கொள்ள உதவியாக இருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய வரவேற்புரை அளிக்கின்றேன். ஐயா அருண் ராமராஜன் அரசியல் நீதிமான் அவர்கள், திரு பாண்டியன் அவர்கள் ரிப்போர்ட்டர் மற்றும் நமது அம்மா டிவி உரிமையாளர் திரு நம்பியப்பன் அவர்கள், இந்திய விவசாயிகளின் தேசிய தந்தை நம் சட்ட வல்லுநர் ஐயா அவர்கள் அவர்களே மற்றும் வந்திருக்கின்ற திரு ராம்குமார், எஸ் என் மோகன்ராம், திரு எகியா, திரு லட்சுமி நாராயணன், திரு சதாசிவம், திரு பஜி லுதீன், திரு மகேந்திரன், திரு தேவராஜ், திரு ஐயப்பன், திரு ராஜபார்த்திபன், திரு தமிழ்ச்செல்வன் மற்றும் ஒரு சில பேர் எனக்கு தெரியவில்லை என்றாலும் மன்னித்து விடுங்கள்.
பின்னாடி பேர் எழுது.
என்ன எழுதுங்களா? திரு அன்பழகன் அஞ்சநாதன் ஆசிரியர், திரு கோ தங்கராஜ் விவசாய தொழிலதிபர் சங்கம், ராம்குமார், மதிமேராஜ், ஜெகநாதன், மண்டைவோடு ராஜேந்திரன், ரஞ்சித் ரகரம் செய்தியாளர், நவநீத் கிருஷ்ணன், வள்ளல் உதவாசிரியர், ரவிச்சந்திரன், ரவிச்சந்திரன் போட்டோகிராஃபர், அவர் ஃப்ரெண்டு நண்பர் அவர் ரவிச்சந்திரன் மற்றும் பன்னீர் பன்னீர் கருப்பையா வந்து வாழ்த்து தெரிவிக்க இருக்கின்ற அனைவருக்கும் உங்கள் அனைவரும் வரவேற்கின்றேன். நன்றி.